பத்து வழியா இல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை செய்வார்கள்.
இனிமேல் ஸ்டார்ட் பண்ணணும்.
தம்பி இந்த பைக் யாரு போயிருங்க போயிருங்க போயிருங்க, முன்னாடி நிக்க போயிருக்க போயிருங்க, தயவுசெய்து போயிருங்கண்ணே. செல்லும் போது மாட்டை போட்டுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. ஓட்டாளி இல்லாதே திறப்பு பைக் கூடுங்கப்பா வந்துட்டு. இந்த பந்தயத்தை கொடி அசைத்து தூக்கி வைத்து சிறப்பு செய்வதற்கு, கொடி அசைத்து தூக்கி வைத்து சிறப்பு செய்வதற்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமான அருமையண்ணன் KR Periyakaruppan BCom அவர்களும், ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திரு RM Kennedy அவர்களும், இளைஞரணி திரு சதீஷ்குமார் அவர்களும், மேலும் ஒன்றிய கழக செயலாளர் அவர்களும் வரவிருந்து சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளங்களும் இந்த பந்தயத்தை கொடி அசைத்து தூக்கி வைத்து சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்.
வெறும் துண்டா காமிச்சுட்டு போயிருவோம்.
ஒன்றிய செயலாளர் காரை நல்லா ஓரம் கட்டிக்கிறீங்க, அங்கிட்ட இடம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
வேட்டி ஏற்றி சுத்த வேண்டியதே.
ராஜா முன்னாடி நிக்கிற வண்டி எடுக்க சொல்லுங்க, பைக் எடுக்க சொல்லுங்க. எப்ப எப்ப வீடு நிப்பாட்டவனா அங்கிட்டு அங்கிட்டு ஐயா ஐயா பெரியவர் முடிப்பாதியா. இந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடி அசைத்து தூக்கி வைத்து சிறப்பு இருக்கப்பா, அந்த காரை எடுத்துக்கிட்டான். கொடி அசைத்து தூக்கி வைத்து சிறப்பு செய்வதற்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமான அருமையண்ணன் KR Periyakaruppan BCom அவர்களும், ஆற்றல் மிக்க ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திரு RM Kennedy அவர்களும், இளைஞரணி திரு சதீஷ்குமார் அவர்களும், மேலும் ஒன்றிய கழக செயலாளரோடு வரவிருந்து சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளங்களும். போடுமா போடுமா, மாடு விட்டாச்சு மாடு விட்டாச்சு. ஐயா பைக்கு கீழே போயா, போய்க்கியா போய்க்கியா, பைக்கு கீழே போயா, போய்க்கியா.
அப்படியே ஒரு இது போய் மாறிக்கும்.
ஏய் நில்றா நில்றா, பின்னாடி மாடு பின்னாடி மாடு.
மாடு பிடிச்சி அடிக்கிறான். முத்து முத்து நில்றா, நின்று போடா, நின்று போடா, மறிச்சு போடா, மறிச்சாப்புல போ, மறிச்சாப்புல போடா. ரே
இந்த கழுத்துக்கு நாம விடைய மாட்டாப்பா மாட்டேன் டைமே.
சர்சுரா சர்சுரா.
வந்தாலும் அவங்க இருந்தாலே கொஞ்சம் தான்ப்பா. அதே புதிய
ஏய் நில்லு, நில்றா. ஏய்
முடிஞ்சா முன்னாடி போங்க.
அங்கே ஏற முடியவே முடியாது. ரோடு ஒத்த ரோடு, அந்த மெயின் ரோட்ல ஏற முடியாது. வண்டி நின்று போடா. டேய் கண்ணா நில்றா. அடைச்சாப்புல போ, அடைச்சாப்புல போ, அடைச்சாப்புல ஒரே மாதிரி போட்டுங்க. டேய் முன்னாடி ஏறிடுவா.
ஆ போங்க. ஆ போதும் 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 போதும். அதை எடுத்துகிட்டு போவோம்.
ஏய் நின்று நின்று வா.
கிடைக்கால இருக்கும், கிடைக்கால இருக்கும்.
ஆ
போக முடிஞ்சா போய்.
நீங்கள் எந்த ஊர்?
ஆ சார்.
பைக் ஏதாவது இடையில
இல்லை, வீடியோவே வரும்.
ஏறிடுவா.
ஆ.
அண்ணே ஸ்லோ. ஆ போங்க.
மாடு வருதா?
ஆ கொஞ்சம் ஸ்லோவாக.
வச்சு வருதா? கட்டி
இன்னும் தள்ளிதே வருது. ம் ஓட்டிக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
ஏறி வாங்க, ஏறி வாங்க, ஏறி வாங்க, ஏறி வாங்க.
ம் ஓட்டுங்க. போக மாட்டேங்குது.
அவ்வளோ.
ஆ
ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
அண்ணா, இப்படியே திருப்புங்க.
முதலாவதாக பரளி, இரண்டாவதாக புலிமலைப்பட்டி.
அண்ணா, இதுல
ஒரு ஆள் பிடிங்க. வாட்டர் can கொடுக்காத, வாட்டர் can வாங்காத, பச்சைக்குடிக்கிற மாடு பிடிக்காத, பச்சைக்குடி கொல்லங்குடி கண்ணா. உருட்டுப்பா உருட்டுப்பா, வேணும் போட்டுப்பா, போயிட்டு தம்பி. ஓடி யாராலும் பச்சைக்குடி விட்டுருங்க மாட்டேன்.
அண்ணே போங்க.
தஞ்சாவூரா புதுக்கோட்டை மாவட்டமா? கடுமையான போராட்டம். தேனி மாவட்டமா? தம்பி பின்னாடி ஒரு பைக் நிப்பாட்டிருங்க, பைக் நிப்பாட்டிருங்க.
ஏய்
பின்னாடி வர்ற பைக் நிப்பாட்டிருங்க.
மருந்து மருந்து வண்டி.
ஐயா கணேச ஐயா பைக் நிப்பாட்டிருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு பரளியா புலிமலை தம்பி பைக் நிப்பாட்டிருங்க. பரளியா புலிமலை பட்டியா? பரளி தம்பி பைக் யாரா? டேய் அட ஏன்டா அப்படி பண்றியா?
டேய்
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புலிமலைப்பட்டி தசியா கார்த்திகேயன். உள்ள அடிக்க ஓட்டு ஓட்டு கொடிக்கு போயிட்டு வந்துருங்க, கொடிக்கு போயிட்டு வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயன். இரண்டாவது வந்துட்டு இருக்கிற மாடு மாவூர் விராமதி தையல் ஐயா. இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். பெரிய மாட்டு வண்டி பத்தி தம்பி இரண்டாம் மாடு பின்னாடி வர பைக் கொஞ்சம் கேப்ல வாங்க. முதல் பரிசை பெறுவதற்கு போடுப்பா. மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயன் ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்திகேய காமியர். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பரளி யஸ்வந்த் சுரேஷ் கிராமதி தையல் நாய் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் பிரேயா. இரண்டு வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்ட வீரமுத்தப்பட்டி யாதவ இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ லிங்கத்த முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய திருவிழாவை முன்னிட்டு 9ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 10 வண்டிகள். தம்பி இந்த சைடுல ஒரு பைக் முன்னாடி வந்துறியா? முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயன். இரண்டாவதா புதுக்கோட்டை மாவட்டம் பரளிய யஸ்வா விராமதி தையல் நாயகி. இரண்டு வண்டிகள் தனியாக. ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு விராமதி தையல் நாயகியா புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயனா?
ஐயா கொஞ்சம் ஏத்தி நிப்பாட்டுங்க ஐயா. ஐயா ஏத்தி நிப்பாட்டுங்க.
புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? அப்போ சேமிச்சட்ட பைக்காரன் பாடி இருங்க. சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி யாதவ இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு 9ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தஸ்வியா கார்த்திகேயன்.
அண்ணா, இங்கிட்டு ஏற்றி போட்டுருங்க. போட்டும்.
ஐயா போலீஸ்காரர் அதுல நீங்க நில்லுங்க. போசுமரா போசுமரா ஓட்டாளி உள்ளோட்டியல் கவனம் போசுமரா. இரண்டாவதாக தம்பி மாட்ட விட்டுறியா, மாட்ட விட்டுறியா? போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா, வேன் போடுப்பா. தம்பி பின்னாடி
ஏய் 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 அவனை மறல
நிப்பாட்ட மாட்டியா? நான் சொல்றதே காதில் வாங்க மாட்டான்.
ஸ்லோவா
மாடு உட்காரு.
வரட்டும்.
இல்லை, என்ன 4 அந்த பைக்காரன் யாரு? சைடில் ஏறி வர சைடில் ஒரு பைக் வருதா தம்பி?
இல்லை இல்லை,
என்ன போக மாட்டேங்குது.
இந்தா போகும்.
இந்த வராங்க. தம்பி ஓரம் கட்டுறான் தம்பி. சொன்னா கேட்கல, ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டேன். நீ மாடு வந்துருச்சு ஓரம் கட்டுறான்னா ஓரம் கட்டுறா.
ம் மொதல் மாட்டுக்கு
போச்சு போச்சு தம்பி, போச்சு போச்சு.
ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்க.
போங்க போங்க தம்பி, ஓட்டு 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 தம்பி. மாடு கிட்ட ஏறி போ.
மொதல் மாட்டுக்கு போயிருங்க. மொதல் மாட்டுக்கு போயிருங்க.
மாட்டா
ம்.
இரண்டு வடிகள் தனியாக. சாரதியிலே குறுகிய வளைவு, சாரதிகளே குறுகிய வளைவு.
அண்ணா ஸ்லோ ஸ்லோ
அடுத்த ஒரு வளைவு, அடுத்த ஒரு வளைவு. உள்ளோட்டி வண்டி அமுக்கு, உள்ளோட்டி இறங்கி வண்டி அமுக்கு. ஓட்டாளி உள்ளோட்டி ரேஸ் ஓட்டிக்கிறீங்க, யாரும் மறைச்சுக்கிற கூடாது. தம்பி தம்பி உள்ளோட்டி வண்டியில ஏறா. ஏய் மொத மாடு உள்ளோட்டி வண்டியில ஏறா. நீ வண்டியில ஏறு முதல்ல. மாடு சைடுல வரும்போது உள்ளோட்டி யாரும் வண்டியில ஏறிட. ஒருத்தருக்கு ஒருத்தர் மறைச்சுக்கிறாங்க. வலது பக்கம் பாலம் இருக்கு, ஓட்டாளி உள்ளோட்டியில் கவனம்.
ஸ்லோ ஸ்லோ.
முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்படி தஸ்மியா கார்த்திகேயன் வேண்டுமா.
ஆ ஓட்டிங்க.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பரளி எஸ் சுரேஷ் பிராமதி தையல் நாயகி. இரண்டு வண்டிகள் தனியாக. பாலா பாலா தம்பி ஓட்டாளிகள் கவனம். பாலா அதான் அதான் பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை பைக்கு போயா.
போமா.
என்னத்தான் அப்படி பண்றீங்க? நல்லா கீழே அங்கிட்டு போங்கத்தா. சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி இது லிங்கேஷ் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய பூசையை முன்னிட்டு யாதவ இளைஞர்கள் சார்பாக சாரதிகளை குறுகிய பாலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்படி தஸ்வியா கார்த்திகேயன் என்பதுவா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பரளிய யஸ்வந்த் சுரேஷ் விராமதி தையல் நாயகிய. இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு கார்த்தியா கணேசனா கடுமையான போராட்டம். காமேசா பிரேமா. போடு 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 வளைவு வேத்தட இருக்கு, கொஞ்சம் வேணும் போடும். செல்லப்பாண்டி உங்களுக்கு பின்னாடி ஒருத்தன் பைக் வர்றேன், பைக்கு கூடிக்கிட்டே இருக்கேன். அதனால இங்க வா தம்பி, இங்க வாங்க, நீங்க உங்களுக்கு எல்லாம் கொடுக்குறேன் வாங்க. முதல்ல சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ வந்துகிட்டே இருக்க தம்பி, சாவி பிடிக்கிட்டு வாங்கண்ணே.
முதல் பரிசு பெறுவது போடுங்க. சாரதிகளே குறுகிய வளைவு, சாரதிகளே குறுகிய வளைவு.
ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பரளி யஸ்வந்த் சுரேஷ் விராமதி தையல் நாயகியா. இரண்டு வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்ட வீரமுத்துப்பட்டி யாதவ இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு லிங்கத்து முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய சிறப்பு பூஜையை முன்னிட்டு 9ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம்.
ம் ஓட்டுங்க அண்ணா, ஓட்டுங்க.
வீடியோ கோப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு பளிமலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்ட பரளி யஸ்வந்த் சுரேஷ் விராமதி தையல் நாயகியா. இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு வேண்மதுவா மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? வேண்மதுவா மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சாரதிகளே பாரா. புதுக்கோட்டை மாவட்ட பரளி யஸ்வந்த் சுரேஷ் விராமதி தையல் நாயகியுடைய மாடு இரண்டாவதாக. இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கார்த்தியா கணேசனா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி தஸ்விகா கார்த்திகேயனுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பரளி யஸ்வந்த் சுரேஷ் பிராமதி தையல் நாயகிய. இரண்டு வண்டிகள் தனியாக. 10 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. அப்படியே வேணும் உரங்கிட்டு பாருங்க. நல்லா லெப்ட் ரைட்டா உரங்கிட்டு பாருங்க. நல்லா படிக்கிறீங்க, நல்லா படிக்கிறீங்க. நல்லா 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 பார்த்து பண்ணலாம்.
நிப்பாட்டுங்க.
ரைட், கொடியை வாங்கிருங்க பாரு. கொடி வாங்குறாங்க, கொடி வாங்கிருங்க பாரு. ஐயா பெரியவரே,
வாங்கிக்கிறோம்.
நீங்க சாவியை பிடிக்கிட்டு வர வேண்டியதானே? தம்பி தள்ளுங்க, ரோட்ட மரியாதை பாரு.
இங்க வா, இங்க வா, நீ இங்க வாங்க.
கடுமையான 4 5 6 7 எல்லாம் ஒன்னா வருது.
அட இரு, மீடியா தான்.
நான்காவது வந்துட்டு இருக்கிற முத்தூர் வாணியங்குடி சேர்ந்த ஜெகநாதன் நினைவாகவா மோகன் பிரதர்சா கொட்டகுடி சேர்ந்த ஆதி பாரதியா? கடுமையான போராட்டம். தஞ்சை மாவட்டம் கடம்பங்குடி காமாட்சி அம்மனா சிங்கம்புணரி SPPM Marudhu. அதானே? ரைட். சிங்கம்புணரி SPPM Marudhu. 4. Right. தவம் லாடக்கார தவம்.
ரைட், சொல்லுங்க சார். முன்னாடி போயிருங்க சார். எல்லாருக்கும் அன்னதானம். அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பு செய்யுமாறு வீரமுத்துப்பட்டி இளைஞர்கள் பொதுமக்கள் சார்பாக அன்போடு அழைக்கப்படும். உடையப்ப கோனார் குடும்பத்தாரர்கள் சார்பாக அத்தனை பரிசுகளை வாரி வழங்கி சிறப்பிக்க உள்ளார். சிறிய மாடு பூஞ்சிட்டு மாடு.